தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் நான்கு, இறை திருவசனம் ஆறு. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. இயேசு விடுதலை தந்தால்தான் மெய்யான விடுதலையே. இயேசு விடுதலை தந்தால்தான் மெய்யான விடுதலையே. இயேசுவை தவிர மீட்பு இல்லை, இதுதான் உண்மையே. இயேசுவை தவிர மீட்பு இல்லை, இதுதான் உண்மையே. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. கடவுளின் ஆவியார் எங்குண்டோ அங்கே விடுதலை. கடவுளின் ஆவியார் எங்குண்டோ அங்கே விடுதலை. ஆவிதான் வாழ்வின் உயிர் மூச்சே, இதுதான் உண்மையே. ஆவிதான் வாழ்வின் உயிர் மூச்சே, இதுதான் உண்மையே. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. புது வாழ்வினை தருபவர் இயேசு.
விடுதலையையும் வெற்றியையும் கொடுத்து பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து எம்மை விடுவித்து புது வாழ்வினை தந்து கொண்டிருக்கின்ற, தருகின்ற, இனியும் தரப்போகின்ற எல்லாம் கடந்த மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, எனது ஆவியாரால் எல்லாம் ஆகும் என்று இந்த நேரத்தில் திவ்ய வார்த்தையால் எம்மை பலப்படுத்திய எங்கள் அன்பின் தகப்பனை நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எம்மை பரிசுத்த வாழ்வு வாழ ஒவ்வொரு நிகழ்வையும் பரிசுத்தமாய் ஆசீர்வதித்து வந்து கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். வியாதியோ வருத்தமோ கவலையோ கண்ணீரோ எதுவும் எம்மை அணுகாத வண்ணம் ஆசீர்வதித்து வந்திருக்கின்றீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சுகமாக்குகின்ற இறைவனாக இருந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டு நன்றி ஆண்டவரே. சுகமாக்கி எம்மை வழி நடத்தி இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, மகனே மகளே, கலங்காதே, திகையாதே, உம்மை காக்கின்ற நான் உன்னோடு இருக்கின்றேன். பண பயம் உனக்கு எதற்கு மகளே, கவலை உனக்கு எதற்கு மகனே என்று கூறி எம்மை தேற்றி வருகின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பங்கள், தோல்விகள், போராட்டங்கள், நெருக்கடிகள் இவை அனைத்தும் எம்மை வாட்டி வதைத்த வேளையில தகப்பனே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை விடுவித்து காப்பாற்றுவேன் என்றெல்லாம் எம்மை வாழ்வு தருகின்ற உயிரூட்டம் அளிக்கின்ற வார்த்தையால் எம்மை தேற்றினீரே. நன்றி ஆண்டவரே. ஆறுதல் தேடி எங்கே நாங்கள் அலைந்து சென்றாலும் தேற்றிடும் இறைவனாய் நீர் இருந்து தாயைப் போல தேற்றி தந்தையைப் போல அரவணைத்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே, உமது பரிசுத்த உள்ளத்திற்காக நன்றி கூறுகின்றோம். உமது பரிசுத்த நாமத்திற்காக நன்றி கூறுகின்றோம். உமது அளவு கடந்த வல்லமையுள்ள வார்த்தைக்காக நன்றி கூறி உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து காத்தருள வேண்டுமாய் இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு எங்களுக்கு பரிசுத்தமான இரவாக, ஆசீர்வாதமிக்க இரவாக அமைய வேண்டுமாய் உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இறைவா, உமது நாமத்திலே எங்களுக்கு வல்லமையும் ஆற்றலும் நன்மையும் உண்டு என்பதனை உணர்ந்து இந்த இரவில உம்மை புகழ போற்ற எங்கள் நாக்கட்டுகளையெல்லாம் நீர் அவிழ்த்து விட்டதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது ஆற்றலால் மட்டுமே எல்லாம் கூடும். எங்களது ஆற்றலால் வலிமையாய் எதுவும் நடக்காது. ஒரு சிறு துரும்பை கூட எங்களால் அசைக்க முடியாது. எல்லாம் உம்மால் மட்டுமே ஆகும் என்று விசுவாச உறுதியோடு எங்களது கண்களை உம்மிடத்திலே பதிய வைக்கின்றோம் ஆண்டவரே. இந்த அகில உலகத்தில் பல்வேறு பாவங்கள், சாபங்கள் இவை அனைத்தையும் நாங்கள் தாண்டி வந்து கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்திலிருந்தும் எங்களுக்கு விடுதலையை கொடுக்கின்ற உண்மையான அன்பான இரட்சிப்பான இறைவன் நீர் மட்டுமே என்று நம்பி எங்கள் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உடல் பொருள் ஆவி ஆன்மா ஆற்றல் இவற்றோடு இணைந்து எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் அல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.